Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி குக்கரில் ரொம்ப சிம்பிளாக Tiffin Sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 2 கைப்பிடி பாசிப்பருப்பு எடுத்து நல்லா அலசிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். சில பேர் Tiffin Sambar துவரம் பருப்புலையும் செய்வாங்க. பட் பாசிப்பருப்பில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது கூட தேவையான காய்கறி எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பழுத்த தக்காளி, கொஞ்சமாக கேரட், உருளைக்கிழங்கு, அது கூடவே வந்து ஒரு கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வைக்கல அப்படின்னா கருத்து போயிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த கத்திரிக்காயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சமாக தண்ணி பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுட்டு, ஜென்ரலி குக்கரில் வந்து சாம்பார் பண்ணும்போது விசில் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பருப்பெல்லாம் பொங்கி வழியும். அந்த மாதிரி வழியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு 2-3 சொட்டு எண்ணெய் விட்டால் அது வந்து வழியாமல் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போ குக்கரை மூடி ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ குக்கரில் 3 விசில் விட்டாச்சு. ஆவியும் நல்லா குறைஞ்சிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக பருப்பு காயெல்லாம் வெந்துருச்சு. இதுக்கு சிம்பிளாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு அதை வந்து அப்படியே இந்த குக்கரில் சேர்த்துடலாம். தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே போதும். பருப்பெல்லாம் குழஞ்சி நல்லா காய்கறி எல்லாம் வந்து சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடும். நம்ம குக்கர் வேக வைக்கும் போதே ஓரளவுக்கு தான் தண்ணி விட்டுருந்தோம், நிறைய தண்ணி விடலை இல்லையா? அதனால் சாம்பார் வந்து லைட்டாக கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். பட் எங்கள் வீட்டிலலாம் வந்து சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு அடுப்பில் வச்சு ஒரு கொதி விட்டு நல்லா கொதிக்கும் போது கொத்தமல்லி எல்லாம் பிச்சு போட்டிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Sugans cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.